உங்களுக்கு எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் வாழ்நாள் முழுக்க பணம் வர வேண்டுமா? ஓய்வு காலம் வந்த பிறகும் நம்முடைய வருமானம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டுமா? அப்படி என்றால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. ஏனென்றால் இது எல்ஐசியின் ஜீவன் உச்சவ் பிளானை பற்றி சொல்லப் போகிறோம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எல்ஐசியின் ஜீவன் உச்சவ் பிளானை பற்றி பேசிக் டீட்டெயில் பார்க்கலாம். மற்றும் தற்போது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் LIC Jeevan Utsav single premium plan, அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக உதாரணத்தோடு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். LIC Jeevan Utsav Plan என்றால் என்ன? LIC Jeevan Utsav Plan என்பது non linked non participating guaranteed income plan. அதாவது இது வந்து ஒரு ஷேர் மார்க்கெட் ரிஸ்க் இல்லாத பிளான். மேலும் கேரண்டீட் இன்கம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு திட்டம். வாழ்நாள் முழுக்க பாதுகாப்பு மற்றும் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு திட்டம். இந்த பிளானுடைய பேசிக் டீட்டெயில் பார்க்கலாம். அதாவது அடிப்படை தகவல்கள். பிளானோட நேம் வந்து LIC Jeevan Utsav. Plan type இது வந்து ஒரு saving plus guaranteed income plan. Minimum sum assured, குறைந்தபட்ச காப்புத்தொகை வந்து ஐந்து லட்சம். பாலிசி டேர்ம், பாலிசி காலம் வந்து நம்முடைய நூறு வயது வரைக்கும் இந்த பாலிசி நமக்கு லைஃப்பில் இருந்து கொண்டே இருக்கும். மெச்சூரிட்டி ஏஜ் நூறு ஆண்டுகள். ரிஸ்க் கவரேஜ் வாழ்நாள் முழுவதும். இதில் வந்து ப்ரீமியம் பேயிங் டேர்ம் சொல்லுவோம் இல்லைங்களா, பணம் கட்டும் ஆண்டு. எல்ஐசி ஜீவன் உச்சவில் ஃப்ளெக்சபிள் ப்ரீமியம் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்கள் ஐந்து வருடம், ஏழு வருடம், பத்து வருடம், பனிரெண்டு வருடம், பதினைந்து நீங்கள் ப்ரீமியம் கட்டலாம். நீங்கள் ப்ரீமியம் கட்டி நிறுத்திவிட்டால் சில ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு இன்கம் வாழ்நாள் முழுக்க வந்து கொண்டே இருக்கும். கேரண்டீட் பெனிஃபிட், உறுதி செய்யப்பட்ட நன்மைகள். கேரண்டீட் ஆனுவல் இன்கம், Premium paying term முடிந்ததும் ஒவ்வொரு வருடமும் கேரண்டீட் இன்கம் ஆரம்பிக்கும். இந்த இன்கம் லைஃப் லாங் வந்து கொண்டே இருக்கும். லைஃப் கவர் பெனிஃபிட், பாலிசி காலத்தில் எப்போவாவது ஏதாவது நடந்துவிட்டால் நாமினிக்கு sum assured plus accrued benefits கிடைக்கும். முழு குடும்பத்திற்கும் பாதுகாப்பு கிடைக்கும். சர்வைவல் பெனிஃபிட், பாலிசி ஹோல்டர் உயிரோடு இருந்தால் வருடம் வருடம் அவருக்கு இன்கம் கிடைக்கும். ரிட்டைர்மெண்ட் பிளானுக்கு மிக சிறந்த திட்டம். மெச்சூரிட்டி பெனிஃபிட், நூறு வயது அடைந்தால் ஒரு வேளை இருந்தோம் அப்படின்னா sum assured plus final benefit payout நமக்கு கிடைக்கும். எலிஜிபிலிட்டி, யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம்? மினிமம் ஏஜ் வந்து தொண்ணூறு நாட்கள் குழந்தை முதல் மேக்ஸிமம் என்ட்ரி ஏஜ் அதிகப்படியான வயது வந்து அறுபத்தி ஐந்து வயது வரைக்கும் இந்த பிளான் எடுத்துக்கலாம். இது வந்து யாரெல்லாம் எடுத்துக்கலாம் பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள், வேலை செய்பவர்கள், அதாவது working professional, business people, retirement உள்ளவங்க எல்லாருமே இது வந்து சூட்டபுளாக இருக்கும். இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது LIC Jeevan Utsav single premium option. இப்போ நம்ம மேலே பார்த்தது பார்த்தோம் அப்படின்னா ரெகுலர் ப்ரீமியம், அதாவது நம்ம ரெகுலராக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா ஒரே டைம் நம்ம பணம் கட்டுற மாதிரி இருக்கும், சிங்கிள் ப்ரீமியம் ஆப்ஷன். இப்போ முக்கிய விஷயம் என்றால் சிங்கிள் ப்ரீமியம் என்றால் என்ன? அதாவது ஒரே தடவை நம்ம வந்து ப்ரீமியம் கட்டினா போதும், அதுக்கப்புறம் நம்ம ப்ரீமியம் கட்ட வேண்டாம். நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னா Guaranteed income, life coverage, tension இல்லாத ஃப்யூச்சர். சிங்கிள் ப்ரீமியம் பெனிஃபிட்ஸ், நம்ம ஒரு டைம் பணம் கட்டுறோம், அதாவது one time investment, life time guaranteed income நமக்கு கிடைக்கும். ஃபுல் லைஃப் இன்சூரன்ஸ் கவரேஜ் நமக்கு கிடைக்கும். நோ மார்க்கெட் ரிஸ்க், ரிஸ்க் இல்லாத ஒரு investment. Best option for lump sum money holder. உங்கள்கிட்ட நீங்கள் பேங்க்கில் பணம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பணத்தில் கொஞ்சம் பணத்தை எடுத்து இதில் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இது வந்து எஃப்டி ஆர்டியை விட லாங் டேர்மில் ரிட்டர்ன் ப்ளஸ் ப்ரொடக்ஷன் கிடைக்கும். இந்த பிளான் வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா ரிட்டையர்மெண்ட் பிளானிங் உள்ளவங்களுக்கு, family income security, women financial independence, child future income plan, people with lump sum amount single premium.
இந்த ரெண்டு பிளானை பற்றியும்
Free. இப்போ ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். முப்பத்தைந்து வயது உள்ள ஒருத்தர் வந்து இந்த பிளான் எடுத்திருக்காருன்னு வைத்துக்கொள்வோம். பத்து லட்ச ரூபா சம் அஷூர்ட், அதாவது காப்புத்தொகை. அவர் வந்து வருடத்திற்கு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நூறுரூவா வந்து வருஷ வருஷம் அவர் பே பண்ணுவார். பத்து வருஷத்துக்கு பே பண்ணுவார். அப்போ ஒரு பதினோரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபா வந்து பே பண்ணியிருப்பார். அதன் பிறகு அவர் பணம் கட்ட வேண்டியதில்லை. அதன் பிறகு வந்து அவர் அவருடைய நாற்பத்தேழு வயது, அதாவது பன்னிரெண்டு வருடம் கழித்து பதிமூணாவது வருடத்திலேருந்து அவருக்கு ஆண்டுக்கு ஒவ்வொரு லட்சம் வாழ்நாள் முழுக்க வந்து கொண்டே இருக்கும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒருவேளை அவர் எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தார் அப்படின்னா அவருக்கு முப்பத்தி ஆறு லட்சம் அவருக்கு கிடைக்கும். ப்ளஸ் அவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய குடும்பத்திற்கு பத்து லட்சம் ப்ளஸ் போனஸ் சர்வைவல் பெனிஃபிட் என்ன அதில் இப்போ இருக்கோ அதை சேர்த்து வந்து அவருக்கு கிடைக்கும். அப்போ கிட்டத்தட்ட அவருக்கு அறுபது லட்சம் வரைக்கும் இன்கம் கிடைத்திருக்கும். அதே போல் நீங்கள் ஜீவன் உச்சவ் சிங்கிள் ப்ரீமியம் எடுத்திருந்தோம் அப்படின்னா இதே பத்து லட்சம், வயது வந்து நாற்பத்தைந்து, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், நம்ம ப்ரீமியம் கட்ட வேண்டியது உதாரணத்துக்கு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்குள்ளே இருக்கும். நீங்கள் ஒரு டைம் பணம் கட்டினா போதும். உங்களுக்கு வெயிட்டிங் பீரியட் முடிந்த பிறகு, அதாவது பன்னெண்டு வருடங்கள் முடிந்த பிறகு கேரண்டி இன்கம் லைஃப் லாங் கிடைக்கும். வருடத்திற்கு ஒரு லட்சம் நூறு வயது வரைக்கும் கிடைக்கும். ப்ளஸ் நமக்கு வந்து டெத் பெனிஃபிட் சம் அஷூர்டு பத்து லட்சம் ப்ளஸ் பெனிஃபிட் இது சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும். Single premium plan highlights: one time investment, no monthly tension, best for retirement corpus, no market risk, higher peace of mind நமக்கு கிடைக்கும். எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஒரே டைம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி வாழ்நாள் முழுக்க வருடந்தோறும் ஒரு லட்சம் இன்கம் மற்றும் இன்சூரன்ஸ் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். லம்சம் மணி ஹோல்டருக்கு super plan. Regular vs single simple comparison. Future regular premium, single premium. Premium payment வந்து மந்த்லி அல்லது வருடம் இப்படி நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். இதுவே சிங்கிளாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே டைம் தான் பே பண்ண வேண்டியிருக்கும். Suitable for salary people.
இது வந்து சிங்கிள் ப்ரீமியம் வந்து ரிட்டையர்டு பிஸ்னஸ் பீப்புளுக்கு கரெக்டாக இருக்கும். இன்கம் கேரண்டீட், ரெண்டுமே கேரண்டீட். ரிஸ்க் வந்து ரெண்டுமே ஜீரோ. லைஃப் கவர் வந்து
ரெண்டு பிளான்லையுமே கவரேஜ் இருக்குது.
மேலும் இந்த பிளானில் நீங்கள் வந்து லோன் மற்றும் சரண்டரும் செய்து கொள்ளலாம். எல்ஐசி ஜீவன் உச்சவ் வந்து ஒரு பாலிசி இல்லை. Life time income plan, family protection plan, risk free future plan. மேலும் இந்த பிளானில் வந்து நமக்கு ரெகுலர் மற்றும் ஃப்ளெக்ஸி ஆப்ஷனும் இருக்கிறது. உங்களுக்கு ரெகுலர் ப்ரீமியம் எக்ஸாம்பிள் வேணும் அப்படின்னா அல்லது சிங்கிள் ப்ரீமியம் எக்ஸாம்பிள் வேணும் அப்படின்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்களுக்கு கொட்டேஷன் அனுப்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம Digital Tamil TV நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.